வணக்கங்க. என் பேர் முருகேசன். நான் ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ஆஸ்கர் குரூப்ஸோட மேனேஜிங் டைரக்டர். என்ன என்னை பற்றி ஏதோ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிஎஸ்சி மேத்மேட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்டு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி படிக்கும்போதே வந்து என்னோடய எய்மே என்னவாக இருந்துச்சுன்னா, ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் சேல்ரி வாங்குறது தான் என்னோடய டார்கெட்டாகவே இருந்துச்சு. உண்மையாகவே ரெண்டாயிரம் ரூபா சேல்ரி வாங்கிட்டேன்னா அதை விட பெரிய சாதனை வேறு உலகத்தில் எதுவுமே இருக்காதுன்னு நினச்சிட்டு என் படிக்கும்போது அப்படி தான் நினச்சி படித்தேன். பேங்கிங் ஃபினான்சியல் ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்கில் வந்து என்ட்ரானேன். இது வரைக்கும் லைஃப் ஃபுல்லாகவே இது வரைக்கும் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்லேயே தான் இருக்கேன். இப்போ வந்து ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு வந்து லேஅவுட் ப்ரொமோட்டர் ப்ரொமோஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். லேஅவுட்ஸ் வந்து உண்மையாக வந்து நல்ல லெவலில், நல்ல மிகப்பெரிய லெவலில் எல்லோரும் பேர் ஊரே சொல்கிற ஊரே பேர் பேர் சொல்கிற மாதிரி அவ்வளோ லேஅவுட்ஸும் பண்ணிட்டேன். எல்லாம் நல்ல விதமான பேரோட. அந்த ரியல் எஸ்டேட்டுக்கு வந்த காரணம்னு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குன்னா, ஒரு வீடுன்றது வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா தரப்பான மக்களுக்கும், அது இன்ஜினியர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், குடிசையில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வீடுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவுல வந்து நம்ம ஒரு முக்கியமான ஆளாக இருக்க போகிறோன்ற அந்த ஒரு எண்ணத்தால் தான் வந்து ரியல் எஸ்டேட் ஃபீல்டுக்குள்ளேயே நான் வந்தேன். நான் ஸ்டார்டிங் ஃப்ரம் மூணு லட்ச ரூபா சென்ட்லேருந்து முப்பது லட்ச ரூபா சென்ட் வரைக்கும், இருபத்தஞ்சி பதினாறு லட்சம் ரூபா வீட்டிலிருந்து நாலு கோடி ரூபா வீடு வரைக்கும் கட்டியாச்சு. என்ன வந்தாலும் நமக்கு வந்து நிற்கிறது வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டு. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா யார் இருந்தாலும் இல்லாட்டியும் எது இருந்தாலும் இல்லாட்டியும் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு நாள் ஜெயிக்க முடியுன்ற அதுக்கு ஊக்க மருந்தே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து உணர்ந்தால் கண்டிப்பாக வந்து எல்லா மனுஷனும் எல்லா மனுஷனும் தைரியமான ஆளாக வர முடியும். அதுக்கு பணம் இருக்கணும், பதவி இருக்கணும், பேக்கப் இருக்கணும், அந்த மாதிரி எந்த அவசியமும் இல்லை. அவங்களுக்குள்ள அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் உணரணும். உணர்ந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஆளாக என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே ஆறலாம், வந்தே முடியும், வரவே முடியும், கண்டிப்பாக வந்தே தேரலாம். அதே மாதிரி வந்து ஒருத்தர் வந்து எண்ணங்கள் எது இதை டார்கெட் மட்டும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சைடில் இருக்கிற எந்த எண்ணங்களும் உங்களுக்கு வராது. எக்ஸாம்பிளுக்கு வந்து சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் போகாது, மொபைலுக்கெல்லாம் மூழ்க மாட்டீங்க. அதனால் ஃபஸ்ட்டு டார்கெட்டை டிசைட் பண்ணுங்கள். அந்த டார்கெட் டிசைட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அந்த வேலையை பண்ணாதீங்க. ஒன்ஸ் டார்கெட் டிசைட் ஆச்சுன்னா அந்த அது மேலே உங்களுக்கு ஈர்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கவனம் சிதறவே சிதறாது. அதே மாதிரி வந்து அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஆல்வேஸ் திங்க் பிக், செல்ஃப் கான்ஃபிடண்ட்டாக இருங்க. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.